ரொம்பவே கடுமையான வெயில் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து பதிவாகிட்டு இருக்கு எங்கள் மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அதே போல் ஒரு சில மாவட்டங்களில் எங்களுக்கு வந்து மழை வந்திருக்கு அப்படிங்கிறதையும் சில மாவட்டத்திலேருந்து நீங்கள் தெரியப்படுத்திருக்கீங்க. தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் கனமழையும் ஒரு சில மாவட்டத்தில் கடுமையான வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப தீவிரமாக இருக்குது. எப்போதாங்க என்னங்க திடீர்னு வெயில் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாக பதிவாச்சு, நிறைய பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழை எல்லாமே பதிவானது. இப்போ சற்றென்று வெயிலுடைய தாக்கம் குறிப்பாக கடலோர மாவட்டங்கள்ல அதிகமாகியிருக்கு அப்படிங்கிறதும் பலரும் நீங்க தெரியப்படுத்திருக்கீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அப்பதான் உங்க மாவட்டத்துல மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவல் தெரிய வரும். தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்கள்ல மே மாதம் போலவே வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்குங்க. உதாரணமா சொல்லணும்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க. பகல் நேரங்கள்ல ஒரு மே மாதத்துல எப்படி ஒரு வெயில் இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு வெயில் பதிவாகிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல மழையே வரலங்க, சரியான மழை பொழிவே இல்லாம இருக்கு. ஆனா மறுபடியும் அந்த கனமழை வந்து எங்களுக்கு தீவிரம் ஆகணும் அப்படிங்கிறதும் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. நிச்சயமா நம்ம மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டங்களாக நம்ம பார்க்கலாம். வரப்போகிற நாட்கள்ல தமிழ்நாட்டுல எல்லா இடங்களுக்கும் கனமழை வர வாய்ப்பு இருக்கு. ஆனா சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையும், சில இடங்கள்ல மட்டும் கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். இன்று முதல் படிப்படியாக இரவு மற்றும் நள்ளிரவிலிருந்து மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கிடும். இப்போ குறிப்பாக உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லாம் இன்று இரவு நள்ளிரவிலிருந்தே படிப்படியாக நமக்கு மழை அதிகரிக்க ஆரம்பித்து நாளை நாளை மறுநாள்ல நல்ல ஒரு தீவிரமான கனமழையும் நீங்க நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே நமக்கு மழை வராது போல இருக்கு, அவ்வளவுதான், இதற்கடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வெயில் தான் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி தவறா நினைச்சிடாதீங்க. மழை பொழிவு நிச்சயமாக இருக்கு. ஆனா அது ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள்ல நமக்கு மழை தீவிரமாகுமா அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கையை நீங்க முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக உள் மாவட்டம். தமிழ்நாட்டில் வந்து ஏற்கனவே நம்ம 2 மாதங்கள் வரைக்கும் இந்த உள் மாவட்டங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழை வந்து தொடர்ந்து பதிவாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய 4 முதல் 5 நாட்கள்ல வட தமிழக உள் மாவட்டங்கள்ல கனமழை தீவிரம் கண்டிப்பா அதிகரிக்கும். இப்போ நமக்கு வந்து மழை ஏதோ வராதது போலவும் வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கிறது போல தான் தெரியும். ஆனா நமக்கு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற பகுதிகளில் மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். அது ஒரு மிதமானதிலிருந்து கனமழையாகவும் பதிவாகும். உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு விட்டு விட்டு மழை பகுதியாக பதிவாக வாய்ப்பு. ஒரே நேரத்துல வேலூர்ல ஆரம்பிச்சு அப்படியே நாமக்கல் வரைக்கும் ஒரே நேரத்துல கனமழை வந்து கொட்டி தீர்க்காது. பகுதியாக மழை வந்து பதிவாகும். இன்றைக்கு சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு நாளைய தினங்கள்ல உங்களுக்கு மழை தீவிரமடையும். எப்படி இருந்தாலும் இந்த ஆகஸ்ட் முடியறதுக்குள்ள எல்லா மாவட்டங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு கொடுத்துட்டு தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறதே முடிவடைய போகுது. அதிலும் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் நல்ல ஒரு அதிக மழை பொழிவு நிச்சயமாக கிடைக்கும். ஏற்கனவே இயல்பை விட நிறைய மாவட்டங்கள் கூடுதல் மழை கிடைச்சிருக்கு. கடந்த நாட்கள்ல நம்ம பெய்த மழையில உதாரணமாக விழுப்புரம் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல இயல்புக்கு அதிகமாகவே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. 10 சென்டிமீட்டர். புதுச்சேரி எடுத்துக்கோங்க, 15 சென்டிமீட்டர் நமக்கு மழை பதிவாகியிருக்கு ஒரே நாள்ல, ஒரே இரவுல. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல பதிவாக ஆரம்பிச்சிருக்கு படிப்படியாக. இதே போலவே நமக்கு மழை தீவிரம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை இனிமே வராதுங்க. அது வேணா உறுதியா நம்ம வந்து சொல்ல முடியும். வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு இனி தமிழ்நாட்டுல கிடையாது. மிதமான மழையாக இருக்கும், சில சமயங்கள்ல கனமழையாக பதிவாகிரும். இப்போ வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள்ல பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், ஒரு சில இடங்கள்ல நமக்கு மிதமானது முதல் கனமழை இன்று முதல் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். உள் மாவட்டத்திற்கு மழை பொழிவுகள் அதிகமாகவே இருக்கு. அதே சமயங்கள்ல தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில வந்து சில சமயங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மழை பகுதியாக ஆங்காங்கே விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழையா இருக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை வந்து எப்பயாச்சும் ஒரு சில நாட்கள் தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். அதிக நாட்கள் வந்து பகுதியாக தான் நமக்கு வந்து மழை பெய்யும். இதுவே நமக்கு வடகிழக்கு பருவமழையாக இருக்கும்போது எல்லா நாட்களுமே நல்ல ஒரு தீவிரமான மழையை நம்ம பார்க்க முடியும். மாவட்டம் முழுவதும் கனமழை கொட்டி தீர்க்கும். இதுல நமக்கு வந்து எந்த விதமான ஒரு புயலோ இல்லை காற்றழுத்த தாழ்வு பகுதியோ இல்லை காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ நேரடியாக தமிழ்நாட்டில் வந்து கரை கடப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. நமக்கு வந்து தென்மேற்கு பருவக்காற்று வீசிக்கிட்டு இருக்கு. தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாகவும் நம்ம தொடர்ச்சியாக நம்ம மழை பொழிவை பார்த்துட்டு இருக்கோம். எந்த ஒரு தாழ்வு பகுதியும் நமக்கு நேரடியாக தமிழ்நாட்டில் தற்போதைக்கு எதுவும் கரையை கடக்கல. அப்படி ஏதாவது நமக்கு ஒரு நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் கரையை கடந்தால் மட்டும்தான் ஒரு மிக கனமழை, அதிக கனமழையெல்லாம் ரொம்ப தீவிரமாக நம்ம வந்து பார்க்க முடியும். நாள் முழுவதும் கனமழையெல்லாம் நமக்கு வந்து பெய்யும். இது தென்மேற்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவமழையினால் நமக்கு மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகிட்டு இருக்கு. பகுதியாக தான் மழை வந்து பெய்யும். அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்குள்ள ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் தொடர்ச்சியாக கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். தென் மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு தீவிர மழை உண்டு.
தொடர்ந்து இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு விட்டு விட்டு நமக்கு கனமழையானது இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். இதுதான் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தினுடைய மழை நிலவரம் பொறுத்த வரைக்கும். தற்போதைக்கு நீலகிரி, கோயம்புத்தூர்ல ஏதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்படுமான்னு கேட்டிருக்கீங்க. தற்போதைக்கு கனமழை வரை மட்டும்தான் வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு உங்களுக்கு வந்து தீவிரமாச்சு அப்படின்னா நிச்சயமா நம்ம வந்து அறிவிக்கிறோம். சரிங்க, இவ்வளோ நேரம் இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தோம். இந்த சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் என்னதான் ஆச்சு, ஏன் மழையும் காணோம், வெயில் என்ன மே மாதம் மாதிரியே கொளுத்திக்கிட்டு இருக்கு, எங்களுக்கு எப்போதான் மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகல்ல வெயில் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். இரவு அல்லது நள்ளிரவுல பகுதியாக நமக்கு மிதமான மழை மட்டும்தான். தயவு செஞ்சு நீங்க ஒரு மிக கனமழையோ அதி கனமழையோ வரப்போகுதுன்னு மட்டும் நீங்க நினைச்சு பார்க்காதீங்க. தற்போதைய வானிலை நிலவரப்படிக்கும் உங்களுக்கு மிதமான மழை மட்டும்தான் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஒரு லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய இந்த கடலோர டெல்டா பகுதிகளுக்கு எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் கனமழை வந்து பதிவாகும். அநேக இடங்கள்ல நமக்கு மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல மட்டும் கனமழை அப்படிங்கிறது பெய்யும். ஆகவே நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பகுதிகள் உள் மாவட்டங்களில் கனமழை இருக்கும், தென் மாவட்டங்களில் கனமழை உண்டு, மேற்கு தொடர்ச்சியில் நல்ல ஒரு தீவிர மழை உண்டு. சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா பகுதிகள், இப்போ உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் பெரும்பாலும் பகலில் வெயில் காணப்படும். இரவு அல்லது நள்ளிரவில் ஒரு மிதமான மழை மட்டும் பதிவாகும். ஆகவே நமக்கு வந்து கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரம், மிக கனமழையும் அதி கனமழையும் கண்டிப்பாக கிடையாது. கடலோரம் மற்றும் டெல்டாவில் கனமழை வரைக்கும் பெரும்பாலும் வந்து ஒரு மிதமான மழையாக இருந்து சில இடங்களில் மட்டும்தான் அந்த கனமழைங்கிறது பதிவாகும். ஆகவே நம்ம மறுபடியும் ஒரு மிக கனமழையோ இல்லை அதி கனமழையோ கடலோர மாவட்டத்தில் வர வாய்ப்பு இருந்தால் அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி எந்த விதமான அதி கனமழைக்கு வாய்ப்புகள் கடலோரத்தில் கிடையாது. சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளை கண்டிப்பாக பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். இரவு நள்ளிரவில் மழை பகுதியாக சில இடங்களில் விட்டு விட்டு கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.